பிரம்மாவின் மனதிலிருந்து தோன்றிய பிள்ளை சனத்குமாரர். வேதங்களை படித்து தியானித்து பரம் புருஷனாகிய பிரம்மத்தை தன்னுள்ளேயே கண்டுகொண்ட ஆத்ம ஞானி. அவர் அறிந்திருக்கும் ஞானத்தால் உலகமே ஒரே பிரம்மமே என அவனுக்கு எந்த வேறுபாடும் தெரியாது. உணர்ச்சி கூட சுழன்று வராமல் நிலை பெற்ற சாந்தம். அவ்வளவு மேன்மையான மனநிலையிலிருந்தும் ஒரு நாள் அவனுக்கு ஒரு ஸ்வப்னம், கனவு வந்தது. அந்த கனவிலும் கூட அவர் ஒரு சாதாரண அல்ல. கனவில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு பயங்கரமான யுத்தம் நடக்கிறது. அதில் சனத்குமாரரே தேவசேனாதிபதியாகி அசுரர்களை அழிக்கிறார். விழித்ததும், நான் யுத்தம்? அது என்ன கனவா என்று நினைத்தார். பின்னர் தந்தையான பிரம்மாவிடம் அந்த கனவை பற்றி கூறினார். பிரம்மா அன்பாக சிரித்தார். குழந்தா, இது உன் மனதின் ஆழத்தில் பதிந்த பூர்வ ஜென்ம ஞாபகம். முன்னொரு ஜென்மாவில் நீ வேதங்களை படித்தபோது அதில் வரும் தேவாசுர யுத்தங்கள் உன் உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருந்தன. அப்போது அசுரர்களை நாமே அழிக்கலாமே என்ற ஆவலும் உனக்குள் வந்திருக்கும். அதுவே இப்போது கனவாக வந்திருக்கிறது. ஆனால் நீ ஏதாவது எண்ணினால், ஈவன் அ ட்ரீம், அது மெய்யாகவே ஆகும். நம்முடைய எது கனவும் எது நிஜமுமே ஒரே பிரம்மம்தான். ஆனாலும் பிரம்மா சொன்னார், ஒரு நாள் இந்த கனவு நிஜமாகவே நடக்கும். ஏனெனில் நீ என்ன நினைத்தாலும் அது சத்தியமாகும். இப்பொழுது நீ ஞானத்தில் நிலைத்திருக்கிறாய். ஆனால் அடுத்த ஜென்மத்தில் தேவ சேனாதிபதியாகி அசுரர்களை அழிப்பாய். இதை கேட்டதும் சனத்குமாரர் திரும்பி தியானத்தில் அமர்ந்து விட்டார். அவருக்கெல்லாம் இப்போது கனவும் நிஜமும் வேறாகவே தெரியவில்லை. ஒவ்வொன்றும் பிரம்மமே, உலகமே அவருக்கு ஸ்வப்னம் போலத்தான். அதே சமயம் பரமேசுவரருக்கும் ஈசுவரர் சிந்தனை வந்தது. இவனுடைய கனவு அர்த்தமில்லாததாக போய்விடக் கூடாது. இவனை தரிசிக்காமலே நானே போய் அவனை பார்ப்போம். பார்வதியையும் அழைத்து கொண்டு அவனுடைய ஆசிரமத்திற்கு வந்தார். அந்த நேரத்தில் சனத்குமாரர் ஒரு மரத்தடியில் அமர்ந்து தியானத்தில் இருந்தார். ஈசுவரனை அவர் பார்த்தும் பார்த்தது போலவே இருந்தார். அவரும் பிரம்மமே. பூஜையோ வணக்கமோ எதுவுமே செய்யவில்லை. பிரம்மம் என்ற ஒன்றில்தான் அவர் உறைந்திருந்தார். ஈசுவரனும் பார்வதியும் எதிரே நிற்பது அவருக்கு வேறொன்றாக தெரியவில்லை. இதையெல்லாம் பார்த்த ஈசுவரருக்கு சந்தோஷமும் சிறு கோபமும். அடடா, இவனுக்கு ஞானி என்ற அகங்காரம் போல இருக்கே. நானே லோகபிதா, நம்மை இவ்வளவு அலட்சியமாக விட்டுவிட்டாயே, சாபம் கொடுத்தால் என்ன செய்வாய் என்று கேட்டார். சனத்குமாரர் அலட்சியமாகத்தான் பதிலளித்தார். நீ ருத்திரரே ஆனாலும் சாபம் ஆத்மாவை எதுவும் செய்யாது. இதையெல்லாம் கேட்ட ஈசுவரருக்கு மேலும் மகிழ்ச்சி. இவனே உண்மையான ஞானி என்று மனதில் எண்ணி பரீட்சை இன்னும் சிறிது பார்ப்போம் என்று நினைத்தார். அப்பா, உன் ஞானம் மிக உயர்ந்தது, விருப்பமான ஒரு வரம் கேள் என்றார்.
சனத்குமாரர் சிரித்து விட்டார். வரம் வேண்டுமா? நான் எல்லாம் பெற்றேனே, என்ன வேணும்? உன்னுடைய வரத்தை நீயே வைத்துக்கொள் என்றார். அதுவரைக்கும் பரம ஞானமாக இருந்த இந்த ஞானி ஒரு திடீரான திருப்பத்தில், நீ விரும்பினால் எனக்கு ஒரு வரம் கேள், தருகிறேன் என்று சொன்னார். ஈசுவரர் மகிழ்ச்சியுடன் ஒரு சின்ன கோரிக்கை வைத்தார். மறுபடியும் பிறப்பாய் என் பிள்ளையாக. சனத்குமாரர் ஒரே சிரிப்பில் ஒப்புக்கொண்டார். ஞானிக்கு பிறப்பு மரணம் எல்லாம் சின்ன குமிழி, கனவு போல. ஏனெனில் அதிலே இடையறாத ஆனந்தம் உள்ளது. ஆனந்தமாகவே வருவேன் என்று சொல்லிவிட்டார். ஆனால் ஒரு விஷயம் இருந்தது. நான் உன்னிடம் மட்டுமே பிறப்பேன், பார்வதியை சேர்த்து சொல்லவில்லை என்று சொன்னார். இதை கேட்ட Amman வருந்தினாள். ஞானம் தெரிந்தவள்தான், ஆனாலும் என்ன ஆனந்தம், இந்த பிள்ளையை தானும் பெற்றெடுக்க வேண்டும் என்று விருப்பம். அவள் சொன்னாள், பதிபத்தினி என்றால் ஒரே பொருள்தான். அவர் கேட்ட வரம் எனக்கும் தான். சனத்குமாரர் புரிந்து கொண்டார். ஆனால் அவருக்கு ஒரு குறிப்பு இருந்தது. நான் ஸ்திரீ உடலில் பிறப்பதற்கோ கருவில் வளர்வதற்கோ விருப்பமில்லை. இன்னமும் அப்படி ஒரு உணர்வு கட்டுப்பாடு என்னுள் உள்ளது. பார்வதி ஏமாற்றமடைந்தாள். ஆனால் முடிவில் இருவரும் சமாதானமாக ஒரு இடைமனுவை ஏற்படுத்தினர். பரமேசுவரனின் தேஜஸ் பார்வதியின் உருகிய ஸ்வரூபமான சரவணப் பொய்கையில் விழ வேண்டும். அந்த சரவணம் பார்வதியின் சரீரம்தான். இதே தீர்வாக இருக்க முடியும். பின்பு பரமேசுவரன் தனது நெற்றிக் கண்களிலிருந்து பொறிகளை விட்டார். அந்த தேஜஸ் எவராலும் தாங்க முடியவில்லை. கங்கை கூட தாங்க முடியாமல் சரவணத்தில் சேர்த்தாள். அங்கேயே முருகன் பிறந்தார், சரவணபவன். அந்த சனத்குமாரர் கனவில் கண்டதை உண்மையாக்க இப்பொழுது முருகனாக அவதரித்தார். தேவசேனாதிபதியாகி அசுரர்களை அழித்தார். சுப்பிரமணியர், கார்த்திகேயன், குமரன், ஸ்கந்தன் என எத்தனை பேர் இருந்தாலும் அந்த ஞானியின் ஸ்வரூபமே அவருடைய அடிப்படை. சாந்தோக்கிய உபனிஷத்திலேயே இதை சொல்லுகிறது, சனத்குமாரரே ஸ்கந்தர் என்று. அதில் சனத்குமாரர் ஆத்ம ஞானத்தின் உச்சமதிபதி. அவரிடம் நாரதரும் ஞானத்தை கேட்கிறார். அனைத்து வேதங்களும் படித்தேன், ஆனால் எனது ஆத்மாவை அறியவில்லை. எனக்கு துக்கம், நீயே என்னை வழிநடத்த வேண்டும் என்றார் நாரதர். சனத்குமாரர் அதை ஏற்றுக்கொண்டு, ஆத்மா எங்கேயோ இல்லை, கீழும் மேலும் முன்னும் பின்னும் எங்கும் அதுவே இருக்கிறது. தன்னை தானே ஆண்டு கொள்வதுதான் உண்மையான சக்கரவர்த்தி. அதற்குள் சுத்த மனம் வேண்டும். அது வரும் வரை உணவிலும் மனதிலும் சுத்தி தேவை என்று நாரதருக்கு உபதேசம் செய்தார். அந்த ஞானத்தின் ஒளி இருளை கடந்த அந்த ஜோதியே முருகன். அந்த ஒளியே ஸ்கந்தா ஸ்கந்தா என்று உபனிஷத்து இருமுறை சொல்லி முத்தாய் பிடிக்கிறது.